அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது நினைத்த காரியம் நிறைவேற்றும் ஆலயம். வசிஷ்ட முனிவர் ஈசனை வேண்டி காமதேனுவை பெற்றது இந்த திருத்தலத்துலதான். பிருகு முனிவர் தவம் செஞ்சு ரத்தினங்களை மலையா பெற்றதும் இந்த ஆலயத்துலதான். இந்திரனை பிரிந்து இந்திராணி கணவரோடு சேர்ந்து வாழ வரப்பெற்ற கோவில் இதுதான். அஸ்வினி முதலான இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு பாப விமோசனம் அளித்த கோவிலும் இதுதான். குசலவருவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிய கோவில் இதுதான். வரம் தரும் பிரம்மாவே வரம் பெற்ற கோவில் இது. துர்வாசகர் சாந்தம் அடைந்தது இக்கோவில்ல. நினைத்ததை நிறைவேற்றும் திருமுல்லைவாயில் மாசிலா மணீஸ்வரர் கொடியிடை நாயகி கோவில் தான். இவ்வளவு சிறப்பு பெற்ற கோவில். நந்தி வழக்கம் போல இறைவனை பார்க்காம கிழக்கு நோக்கி பார்த்து கொண்டிருக்கு. மாசிலா மணீஸ்வரர் குளிர்ச்சி வேண்டி எப்போதும் சந்தன காப்பிலே காட்சி தருவாரு. வருடத்திற்கு ஒரே ஒரு முறை சித்திரை மாதம் சதய நட்சத்திரத்தன்று மட்டும் பழையதை நீக்கி புதிய சந்தன காப்பு சாத்தப்படும். சூரியன், சந்திரன் ஆகிய கிரகங்கள் எல்லாமே இங்க வந்து இறைவனை வழிபட்டதால நவ கிரகங்களுக்கென்று தனி சன்னதி கிடையாது. அவர்கள் அனைவருமே இங்கே இறைவனிடம் ஐக்கியமானதால் தனி சன்னதி இவங்க கிடையாது. கொடியிடை நாயகி பெயருக்கேற்ப கொள்ளை அழகுடன் காணப்படுகிறாள். நிஜமாகவே நேரில் வந்து உயிருடன் நிற்பது போல இருக்கிறது. கேட்ட வரத்தை தரும் தேவி இவள்தான். பார்த்தாலே தெரிகிறது, பரவசம் ஏற்படுத்துகிறது, கண் பணிகிறது, மெய் சிலிர்க்கிறது. உங்க வீட்டில் வைத்திருந்தால் நல்லது என்று குட்டி சைசு வெள்ளருகு விநாயகர் வைத்திருப்போம். ஆனா இங்கே வடதெரு முல்லைவாயில் மாசிலா மணீஸ்வரர் கருவறை வாயில்ல இரண்டு வெள்ளருகு தூண்களே இருக்குது. இதனை கைகளால தொட்டு இறைவனை வணங்கினா நினைத்தது எல்லாமே நடக்கும். மாசிலா மணீஸ்வரரை மட்டுமே தியானித்து அந்த தூண்களை தொட்டு வணங்கின நினைத்த காரியம் நடக்கும். இவ்வளவு சிறப்பு மிக்க கோவில் வழிபாடுகள் செய்து எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும். இந்த கோவில் சென்னை டு ஆவடி சாலையில திருமுல்லைவாயில் என்ற ஊர்ல இருக்குது. நன்றி, வணக்கம்.